அப்போ எம்ஜிஆர் கொஞ்சம் கூட்டம் ஆரம்பிச்ச பிறகு வர்றாரு. வந்த உடனே கூட்டம் ரொம்ப கலகலக்குது. அப்புறம் வந்து மேலே உட்காந்துடுறாரு மேடையில். கடைசியாக ஃபைனலாக பேசுகிறவங்க தான் தலைவர். அது ஒரு ஸ்டேட்டஸ்கோ. இப்போ எம்ஜிஆர் பேச சொல்கிறதா கருணாநிதியை பேச சொல்கிறதான்ற ஒரு கேள்வி வருது. அப்போ கலைஞர் சொல்கிறாரு, இல்லை அவரையே பேச சொல்லுங்க, நான் தலைவர், நான் கடைசியாக பேசுவேன்றாரு. அப்போ அவர்கிட்ட சொல்கிறாங்க, எம்ஜிஆர் பேசுனா கூட்டம் கலைஞ்சிரும், நீங்கள் பேசிருங்க முதல்ல அப்படின்றாங்க. இல்லை இல்லை, நான் கட்சி தலைவர், நான் எப்படி முதல்ல பேசுறது, அவர் பேசட்டும் அப்படின்றாங்க. எம்ஜிஆர் பேசுறாரு. பேசி முடிச்சுட்டு வந்து உட்காந்தோன்னா கூட்டம் அது பாட்டுக்கு எந்திரிச்சு கரகரன்ட்டு ஓடுது. இவர் எந்திரிச்சு வந்து நின்று மைக்கு முன்னாடி பேசுறாரு. ஆட்கள் உட்காந்து கேட்க மாட்டேன்றாங்க. கூட்டம் கலையுது. கூட்டம் எந்திரிச்சு ஆளுங்க நடந்து போகும்போது எப்படி ஒரு ஆள் மேடையில் நின்று பேச முடியும்? உடனே இவர் அப்படியே மயக்கம் வந்த மாதிரி சீட்டில் வந்து உட்காந்துடுறாரு. மறுநாள் திமுக மாநாட்டில் கருணாநிதி மயக்கம், அதுதான் செய்தி. ஏன்னா அவருக்கே அவமானமா தெரியுது, என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படி நம்ம கட்சி தொண்டர்கள் எழுந்து போய்கிட்டே இருக்காங்களேன்னு.
ஐயா பெரியவரே, இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என் மேல ஒரு சிறு துரும்பு போட்டாலும் விளைவு என்ன ஆகும் தெரியுமா?